Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் அபு. இன்னைக்கு நம்ம ஒரு மூவியோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வரக்கூடிய டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரீரம் என்ற movie வந்து நம்ம worldwide theatre ஃபுல்லாக release ஆக போகுது. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் அந்த movie கொடுங்க. நானும் அந்த மூவிக்கு போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து அந்த மூவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரீரம்ன்ற movie பார்த்தீங்கன்னா பேசிக்காக எந்த பேஸ் பண்ணினா ஒரு உன்னதமான ஒரு காதல் ஸ்டோரி தான் இது. இதில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. நம்ம madhumitha மேடம் நடிச்சிருக்காங்க, shakeela மேடம் நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வந்து அந்த movie கொடுங்க. worldwide ஃபுல்லாக release பண்ணுறாங்க வர டுவெண்ட்டி சிக்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த படத்துக்கு எல்லாரும் போய் உங்களை ஆதரவு கொடுங்க. ஆஹ் இது யார் இயக்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜிவி பெருமாள் புது இயக்குனர் அவர் இயக்கியிருக்காரு. ஜிவிபி ப்ரொடக்ஷன்ல தான் இது release ஆயிருக்கு. ஓன் ப்ரொடக்ஷன்ல பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தர்ஷன் ஹீரோவா பண்ணியிருக்காரு, நியூ ஹீரோ அவரு. கண்டிப்பா உங்க சப்போர்ட் கொடுங்க. ஒரு காதல் ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு, அவங்க பெற்றோர்கள் எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் அந்த கதை கதை இருக்கும். நான் ஃபுல் கதையும் சொல்லிட்டா உங்களுக்கு படம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது. கண்டிப்பா வந்து எல்லா theatre ல பாருங்க. ஆஹ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து எல்லாரும் அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நானும் கண்டிப்பா போக போறேன், நீங்களும் போங்க. கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அந்த ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க சப்போர்ட் வந்து கமெண்ட் மூலியமா பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். டாடா, பாய் பாய்.